Hello P S T Farms viewer subscribers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வயலில் உள்ளே இருந்து நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து அந்த சாறு உறிஞ்சும் பூச்சி, தோவை பூச்சி, இலை சுருட்டு புழு அதெல்லாம் நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க வரோம். உள்ளே வயலோட நடுவுலலாம் டில்லர்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து உள்ளே பார்க்கறதுக்காக நம்ம இறங்கியிருக்கோம். ஏன்னா பூச்சி தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு நாளில் நம்ம வந்து மருந்து கொடுக்கணும். ஸோ அதனால் இப்போ வந்து நம்ம உள்ளே இறங்கி பார்க்க வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம வயலில் என்னென்ன பூச்சி இருக்குது, ஆக்டிவாக இருக்கா, இல்லை மழையில் தெளிஞ்சிருச்சா, இல்லை வேறு ஏதாவது நோய் இருக்கா, பருத்தி குச்சிங்க இன்னும் காலில் குத்துது, எல்லாமே இப்போ நான் வந்து உங்ககிட்ட காமிக்க போகிறேன். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இலையை சுருட்டிகிட்டு இருக்குது. இலையை சுருட்ட ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? இலையை சுருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது உள்ள கண்டிப்பாக புழு இருக்கும். இப்போ நம்ம அந்த புழுவை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இலைக்குள்ளே இருந்துக்கிட்டு எப்படி அந்த இலை சுருட்டு புழுங்கிறது நம்மளை பாதிக்குதுங்கிறத பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த பூச்சிக்கு ஒன்றும் ஆகாது. உள்ளே இருந்துட்டு அந்த இலையை சுற்றி அதை அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ அதை நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். பூச்சி லைவாக இருக்கா எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், லைவாக தான் இருக்குது. புழு தெரியுதுங்களா? ஸோ லைவாக தான் இருக்குது. நம்ம ட்ரோனை வர சொல்லி ஒரு ப்ரொஃபனோவாஸ் ப்ளஸ் சைஃபர்மெத்ரின்னு ஸோ அந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் கொடுத்துடணும். ஸோ புழு இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அது எவ்வளோ பச்சையத்தை சாப்பிட்ருக்கு, அது உள்ளே எவ்வளோ இதை போட்டிருக்குங்கிறத பாருங்கள். தெரியுதுங்களா? புழு தெரியுதுங்களா? ஸோ இது வந்து பெரிய ஈல்டை நமக்கு பாதிக்குங்க. நாளுக்கு நாள் இலையை சுருட்ட ஆரம்பிச்சதுங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஹெவியாக பாதிக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த ஒரு இதை பாருங்கள். இந்த மாதிரி இலையை சுருட்டினாலே கண்டிப்பாக அது உள்ள புழு இருக்குன்னு தான் அர்த்தம். இப்படி சுருட்டி கடைசியாக தண்டு வரைக்கும் அது போய் பாதிக்கும். இதுக்கு வந்து நம்ம வந்து சிஸ்டமேட்டிக் பாய்சன் தான் நம்ம கொடுக்கணும். இந்த பூச்சியை நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். லைவாக இருக்கா இல்லை இந்த பாருங்கள், சாப்பிட்டு சாப்பிட்டு அது உள்ளேயே எச்சத்தை போட்டுட்டு எப்படி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளேயே தெரியுதுங்களா? ஸோ இது வந்து தண்டில் இறங்கிடுச்சுன்னா நமக்கு வந்து பெரிய பாதிப்பு கொடுக்குங்க. ஸோ இது இருக்குது, உள்ள இலை சுருட்டு புழு இருக்குது. ஸோ அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பாருங்கள், செவந்து அப்படியே சாகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு அழுகல்ங்கிறதுனால இந்த கடைசி டில்லர்ஸ் வந்து அப்படியே சாகுது. இந்த நுனி செவர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இலைக்கருகள்னு சொல்லுவாங்க, வேறு அழுகல்னு சொல்லுவாங்க. இந்த இந்த வயல் வந்து பள்ளமான வயலுங்கிறதுனால நமக்கு தண்ணி நிற்கிது.
ஸோ தண்ணியை நம்ம நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு மேலே வந்து ஒரு ஃபங்கிசைட் நம்ம கொடுத்தாகணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வேறு அழுகல்கிறதுக்கான இதுதான். நம்ம பயிர் எவ்வளோ செழிப்பாக இருந்தாலும், எவ்வளோ பயிர் நமக்கு கூடி வந்தாலும், டில்லர்ஸ் எவ்வளோ இருந்தாலும், இங்கே பாருங்கள், டில்லர்ஸ்லாம் பாருங்கள் நல்லா ஆங்காரமாக இருக்குது. இருந்தாலும் நமக்கு வந்து பயிருங்கிறது இந்த மாதிரி பூச்சி தாக்கத்தில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து மருந்து அடித்தே ஆகணும். இங்கே பாருங்கள், இலையை சுருட்டிக்கிட்டே இருக்குது பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து தேர்ஸ்டே, வியாழக்கிழமை. ஸோ இப்போ நம்ம வந்து சண்டே வந்து நம்ம மருந்து அடிக்க போகிறோம். ஏன்னா அந்த சின்ன புழுவானது கொஞ்சம் பெருசாக வளர்ந்துடும். அப்போ வந்து நம்ம சிஸ்டமேட்டிக் பாய்சனாக தான் நம்ம கொடுக்கணும். அதாவது இந்த பச்சையத்தில் ஊடுருவி அது அதோட டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை பாதிக்கிற அளவுக்கு தான் நம்ம வந்து ஒரு மருந்து கொடுக்க போகிறோம். நான் என்ன மருந்து வா வாங்குகிறேன் அப்படிங்கிறத அந்த ம பாட்டில் ஃபோட்டோவோட என்ன கம்பெனி என்ன கெமிக்கலுங்கிறதோட நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படியே நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமாக மருந்து அடிக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு வந்து ஈல்டை பாதிக்காமல் இருக்கும். இப்போ ஏன் நான் சண்டே வரைக்கும் வளர்த்துறேன் அப்படின்னா, பின்னாடி பாருங்கள், நம்ம மேகம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எந்த ஒரு முடிவும் நம்மளால் எடுக்க முடியல. ஒரு சைடு நல்ல கருமையாக இருக்குது, ஒரு சைடு நல்ல தெளிவாக நிலாவும் காமிக்குது. நம்ம என்ன பண்ணுறதுனே தெரில. ஸோ அதனால் நம்ம டூ டேஸ் வெயிட் பண்ண போகிறோம். பச்சை நம்ம நமக்கு நல்ல கரும்பச்சை இருக்குங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இன்னொன்று இனிஷியல் ஸ்டேஜில் தான் இருக்குது. இலை சுருட்டு புழுங்கிற அந்த புழுவை பார்த்துருப்பீங்க, அதுவும் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. தண்டுக்குள்ளே இன்னும் இறங்கலை, ஆரம்பத்தில் தான் இருக்குது. ஸோ டூ டேஸ் வெயிட் பண்ணலாம். அதுக்கான டைம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு தண்டை நெருங்கிடுச்சுன்னா நீங்கள் அந்த டூ டேஸ் வெயிட் பண்ணக்கூடாது. இப்போ நெருங்கிடுச்சுங்கிற பட்சத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் நாளைக்கு காலையில் நீங்கள் மருந்து அடிச்சிடணும், இல்லாட்டி பெரிய பாதிப்பு கொண்டு வரும். நாளைக்கு காலையில் அடித்தா என்ன ஆகும் அப்படின்னா, தண்டு இறங்கிட்டுனா ஃபுல்லாகவே மூடிடும் உங்களுக்கு. அந்த ஃபுல்லாக மூடி அந்த பச்சையத்தில் இறங்கி அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதை இது பண்ணுறதுங்கிறது நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ டிலே ஆகும், அந்த பூச்சி சாகிறது டிலே ஆகும். அதுக்கப்புறம் அந்த இலையை செத்து போனோடனே அந்த இலை பிரிஞ்சு வரணும், மறுபடியும் குளோரோஃபில் நடக்கணும், ஈல்டுக்கான வேலை நடக்கணும். ஸோ இது மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து முன்கூட்டியே அடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். ஆக்சுவலாக மழை இல்லைன்னா நம்ம செகண்ட் டோஸ் எப்போவுமே நான் கொடுத்துருவேன். மழையினால நமக்கு தள்ளி போயிட்டே இருந்துச்சு, எதுவும் பண்ண முடியல. கொஞ்சம் லேசாக தான் தெரிஞ்சது, இப்போ நமக்கு ஃபுல்லாகவே அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ இப்போ சண்டே வந்து நம்ம ட்ரோன் வச்சு தான் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். என்ன அளவில் போடுறோம், ட்ரோன்னால் அடிக்கிறதுல என்ன ஸ்பெஷலு எல்லாமே நான் வந்து சண்டே வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஸோ அதில் எல்லோரும் பாருங்கள். PST Farms அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.